அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு கருப்பு அன்பரசன் தோழர் வந்து தெரியாது. ஆக்சுவலாக தூரத்துல ஏதோ ஒரு கூட்டத்தில் பார்த்துருக்கேன், பெரிய நெருக்கமோ எதுவோ கிடையாது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட என்னுடைய தலைமை செயலகம் வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆனப்ப ஃபோன் பண்ணி எனக்கு வாழ்த்துக்கள் கூறினப்ப இந்த மாதிரி என்னோட புத்தகம் ரிலீஸ் இருக்கு, நீங்க அவசியம் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அந்த கருப்பு கருணாவோட சேர்ந்து அவருடைய புகைப்படங்களை இல்லை வந்து கூட்டங்களை தூரத்துல நான் பார்த்துருக்கேன், பெரிய நட்பு இல்லை. நான் சரி ஒரு புத்தகம் வெளியீடு அப்படின்னு சொல்றதுன்னு சரி ஓகே அந்த தோழர் எனக்கு வேலை இருக்கு இருந்தாலும் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இந்த ரெண்டு புத்தகத்தை பார்த்தோடனே நிஜமா இவர் மேல வந்து கோபம் வந்துச்சு, பொறாமையும் சேர்ந்து வந்துச்சு. ஏன்னா நான்லாம் டென்த்து படிக்கிறப்பே வாசிப்பெல்லாம் ஆரம்பிச்சு இப்படி கெட்டு போய் நிக்கிறோமே, இவர் மாதிரி லேட்டா வாசிச்சிருந்தா உருட்டு குடும்பத்தெல்லாம் செட்டில் பண்ணிட்டு மெதுவா வாசிப்புக்குள்ள வந்திருக்கிறாங்க. இவர் வந்து இப்பதான் கொரோனா காலகட்டத்துலதான் வாசிப்புக்குள்ளேயே வந்திருக்காரு. நான் எனக்கு இன்னும் அந்த ஒரு ஒரு லைப்ரரியில தேடிட்டு இருக்கேன். நான் பிளஸ் டென்த்ல நல்ல மார்க்கு, பிளஸ் ஒன் வந்து லைப்ரரியில புக் எடுக்க போறேன். போனா வரிசையில மாணவர்கள்லாம் நிற்பாங்க. அப்ப கடைசியா நான் போய் வரிசையில நிக்கிறப்ப ரெண்டு புஸ்தகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு புக்கு அசோகமித்திரனுடைய கண்ணீர், இன்னொரு புத்தகம் இரும்பு குதிரைகள். நான் குதிரை குதிரையோட ஒரு ஆக்ஷன் கதையா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளஸ் ஒன்ல அந்த இரும்பு குதிரைகளை கையில வாங்கிட்டு அதுல ஏறினவன் தான் திரும்ப திரும்பலாம் பார்க்காம தறிகட்டி ஓடுற குதிரை மாதிரி இன்னும் தறிகட்டி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் வாசிப்புக்குள்ள. அவ்வளோ வாசிப்பு வந்து அவ்வளோ பெரிய மயக்கத்தை, வியப்பை, வாழ்க்கை பற்றிய ஞானத்தை என்னமோ சொல்லலாம். ஆனா பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தை மட்டும் அது தரவே தராது. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை வாசிச்சு தள்ளுவாங்க, பொண்டாட்டில இருந்து ஒய்ஃப்ல இருந்து, நீ உருப்படாம போ, அதை போ, இதை போ. அதுவும் இந்த புக் ஃபேர் வந்துச்சுன்னா வீட்டுல திட்டுவாங்க பாரு, திட்டு, ஏடா இவ்வளவு புக்கு வச்சிருக்க மறுபடியும் ஒரு புக்காடா அப்படின்னு அவங்களை திட்டி தீப்பாங்க. அதனால அவர் வந்து கேர்ஃபுல்லா குடும்பம் எல்லாம் முடிச்சு நரைச்ச பிறகு மெதுவா சரி ஓகே வாசிப்புனா என்னப்பா அந்த பக்கம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா வந்திருக்கிறாரு. ஸோ தோழரை பார்த்து மற்றவர்களும் திருந்துங்கள், மெதுவா இந்த மாதிரி எல்லாம் கெட்டு போயிடாதீங்க. வாழ்க்கை ரொம்ப சின்ன காலம் தான். அதனால வாசிப்புக்குள்ளதான் யாரும் வந்துடாதீங்க. Facebook, Twitter, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதுக்குள்ளேயே உங்களோட இருங்க, சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு தோணுது. சரி, ஓகே, இதை பார்த்து அவர் மேல பொறாம வந்துச்சு, கோவம் வந்துச்சு, ரைட்டு. சரி, ஒரு புக் அனுப்புறாரு, ஒரு கதையை பத்தி ஒரு புக் அனுப்புவாரு, சரி அதை படிச்சுருவோம், ஒரு கதை தானே அப்படின்னு சொன்னா ரெண்டு புக் அனுப்பிச்சாரு. அதுல வந்து எழுத்துக்களை பற்றி சில வார்த்தைகள் அப்படின்னு அதை பத்தி நீங்க பேசுங்க தோழர். சரி, அனுப்பிச்சாரு அனுப்பிச்சாரு என்னன்னு புரட்டி பார்த்தா பதினெட்டு நாவல் பத்தியே இவருடைய குறிப்புகள். அடப்பாவி, ஒரு புக்கை படிச்சு எஸ்கேப் ஆயிரும். பதினெட்டு நாவலையும் நம்ம திருப்பி படிக்கணுமாடா அப்படின்னா, இதுல யாத்வேஷம் நான் படிச்சிட்டேன், ஆஹ் சட்டைக்காரி ரெண்டு நாவல் படிச்சிருக்கேன், அணங்கு படிச்சிருக்கேன், மிச்ச பதினஞ்சுமே நான் படிச்சதில்லை. இந்த பதினஞ்சு நாவல் பற்றிய குறிப்பு எழுதுறாரு. இவரை பார்த்தா இன்னும் பொறாமையா இருக்கு. என்னன்னா, நம்ம எப்பெல்லாம் வாசிக்க துவங்குறோமோ அப்ப நம்ம ஒரு ஒன்னாம் கிளாஸ் பையன் ரேஞ்சுக்கு நம்மளை வந்து அந்த புத்தகம் வந்து கீழே தள்ளிடும். ஏன்னா உண்மையிலேயே நான் இரும்பு குதிரைகளுடைய அந்த அந்த கவிதையை வாசிக்கிறப்ப, ஆஹ் என் முதல் கவிதையை வாசிக்கிறப்பவே வந்து தர்மத்தை சொல்ல வந்தோர் தடியோடா காட்சி தருவார் அப்படின்னு குதிரை பற்றி பாலகுமாரன் எழுதின அந்த வார்த்தையை படிக்கிறப்ப நிஜமாவே நம்மளாம் ஏதோ ரொம்ப கீழே இருந்து அந்த உலகத்தை பார்க்கிறோம் அப்படிங்கிற வியப்பு இருக்கும். தொடர்ந்து வாசிக்க வாசிக்க ஆஹ் இமயம் அளவுக்கு, இமயம்னா இமயமலை சொல்றேன், இமயமலை அளவுக்கு ரைட்டிங்கிறது அவ்வளவு பெரிய உயரத்துல இருக்குது. தொடர்ந்து ஜெயமோகன்ல இருந்து எஸ்ரால இருந்து கோணங்கில இருந்து எல்லா மாடர்ன் லிட்ரேச்சர் எல்லாத்தையும் வாசிச்சு முடிக்கிறப்ப எழுதவே கூடாது நம்ம வாழ்க்கை முழுக்க அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா எழுத்துங்கிறது எவ்வளவு பெரிய உயரம். அதுவும் தேவதேசனுடைய கவிதைகளோ தேவதேவனுடைய கவிதைகளோ நம்ம வாசிக்கிறப்ப நோ அந்த டோரை மட்டும் தொட்டாத அப்படின்லாம் கூட ரொம்ப தோணும். இப்ப கூட குமுதத்துல என்னை வந்து தொடர் எழுதுனீங்கன்னா, இல்ல தொடர் எழுதுறதுலாம் ரொம்ப கஷ்டம், வாசிக்கிறது ஈஸி, அதுலயே இருந்துக்கிறேன். ஒரு மனுஷன் கொரோனால ஜஸ்ட் லைக் that வாசிக்க ஆரம்பிச்சு டக்குன்னு ரைட் ஆயிட்டாப்ல பாருங்க, ஸ்ட்ரைட்டா அமெரிக்கா மாப்பிள்ள தான். எப்படி அவர் லைட்டா அப்படி புக்கை படிக்க ஆரம்பிச்சு சரி எழுதிடுவோம் அப்படின்னு அவரு சரமாரியா இந்த இந்த தைரியம் இருக்கே, இது வந்து பெரிய சொத்துங்க. உண்மையிலே இன்னைக்கும் டைரக்டர் ஆகி இவ்வளோ இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் ஒரு மேடையை மைக்கை பாக்குறப்ப ஒரு கூச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கூச்சத்தெல்லாம் உடச்சு எழுதுவோம் வந்துரும்ல அப்படின்னு ஒரு நினைக்கிற மனம் இருக்கு. ஆனா ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை டைப் அடிக்கிறப்ப ஒரு ரைட்டரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபேஸ்புக்ல ஈஸியாக டைப் அடிச்சிடலாம். ஆனா ஒரு எழுத்தா மாத்தி ஒரு முதல் வார்த்தையை டைப் அடிக்கிறப்ப பழைய காலத்துலாம் பேப்பரை கிழிச்சு போடுவோம். நானும் பல நேரம் கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சு போயிருவேன் நான். ஸோ அவ்வளோ கடினமான விஷயம் உண்மையிலே எழுத்துங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது முதல் நானும் எழுதுற எல்லா ரைட்டர்டையும் கேட்பேன், எப்ப எழுதுறீங்க, எழுத்துங்கிறது எப்படி உங்களுக்கு வருது, இந்த சிறுகதையினுடைய மொத்த உருவமும் உங்க மனசுக்குள்ள வந்துருமா அப்படின்னு நிறைய முறை ஜெயமோகன்ல இருந்து எல்லா ரைட்டர்ட்டையும் கேட்டேன், உங்களுக்கு அந்த அந்த மொத்த பிம்பம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுமா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலா அவங்க அவங்க அதுக்குள்ள வராது, அது எவ்வளவு பெரிய கடினம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அசோகமித்திரனெல்லாம் நேரம் சந்திக்கிறப்பெல்லாம் கேட்பேன். ஆக்சுவலா புலிக்கலைஞர் கதை எப்படி உங்க மைண்டுக்குள்ள வந்துச்சு, அதுல இப்படி இவ்வளவு குறைவான வார்த்தைகளை எழுதுறதுக்கான உங்க பக்குவம், உங்கள் இடம் உங்களுக்கு எப்படி தோன்றுச்சு, சு வெங்கடேசன் அவர்களை பார்க்கிறப்ப வேல்பாரி உங்களுக்கு எப்படி தோணுச்சு இப்படின்னு கிரியேட்டிவ்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்ப நம்மளுக்கு நடந்ததையே ஒரு ரைட்டரா இருந்து பாக்குறப்பதான் நம்ம வேற ஆள், எழுத்தாளருங்கிற ஒரு வேற ஆள் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நீங்க இல்ல எழுத்தாளர், உங்களுக்கு வெளியே இருக்கிற ஒரு ஸ்துல பிம்பம் தான் எழுத்தாளர். எழுத்தாளர் எழுதுறப்ப நீங்களும் அவரும் வேற வேற இருப்பீங்க. நீங்க அணிகிற ஆடை, நீங்கள் உங்கள் மகனை நடத்துவது, நீங்கள் உங்கள் மனைவியை நடத்துவது, உங்க பேரு பின்னாடி ஜாதி போட்டுக்கிறது, இது எல்லாத்தையும் உங்க எழுத்தாளர் வெளியிருந்து பார்க்கும். இப்படின்னு எழுத்தாளரா இருக்கிறதுங்கிறது ஆஹ் ஒரு பிலிம் டைரக்டரா இருக்கிறத விட பெரிய பொறுப்பு. ஏன்னா ஆஹ் அவங்க எழுதுறதான வரலாறு. இவெல்லாம் நம்ம பார்க்கிற வரலாறு என்பது ஒரு எழுத்தாளன் இந்த சமூகத்தில் எழுதி குவித்தவைத்தான் நம் வரலாறு. இன்னும் பெரியாரையும் அம்பேத்கரையும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம்னா அவர் எழுதிய எழுத்துக்கள் தான். ஸோ ரைட்டிங் is not sim சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா நான் வந்து மகத்தான ரைட்டர்ஸை என் வாழ்நாள் முழுக்க பார்த்திருக்கேன், அவங்கள வியந்திருக்கேன். ஏன்னா இந்த உலகத்துல ரைட்டிங் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த பதிவு மட்டும் இல்ல, அதை எப்படி எழுத வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த இடம். இப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் வந்து ஒரு வார்த்தையில ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படை, எப்படி அந்த ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ இன்னமும் மனசுல அந்த வார்த்தை எப்படி ஒரு மனிதனுக்கு கிடைச்சிருக்கு, புது வார்த்தை. இன்னைக்கும் நிறைய புது வார்த்தைகளை எங்கேயாவது தேட முடியும், கிடைக்கும் அப்படின்னு நம்ம தேடுனா அது நம்ம கண்டடைகிற இடம் திருக்குறளா தான் இருக்கும். ஸோ அந்த திருக்குறளுக்கு போய் தான் நம்ம வந்து அந்த வார்த்தையை கண்டடைய முடியும். எப்படி இப்படி ஒருத்தர் சொல்ல முடியும், எப்படி ரெண்டு வார்த்தைக்குள்ள ரெண்டு லைனுக்குள்ள ஒரு கவிதைய அப்புறம் இத்தனை தத்துவங்களை ஒருங்கிணைக்க முடியும், ஒரு கவிதையை சொல்லிட முடியும் அப்படின்னு இன்னும் திருக்குறளை எல்லா மேடைகளிலும் உதாரணம் காட்டுகிற அளவுக்கு அந்த கவிதை அழகாக இருக்கிறது, ஆழமாக இருக்கிறது. முதல்ல ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் ரைட்டிங் என்பது மிக ஆழமானது அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். அது ரொம்ப கஷ்டம். என் முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய பூதம் அப்படின்னு நினைக்கிறேன். பூதத்தை ஒரு கயிறை கட்டி இழுத்துட்டு வருகிற வலிமை இருக்கிறவங்க மட்டும்தான் எழுத முடியும் நான் இன்னும் நம்புறேன். அதுக்காக எழுதாமே இருந்துடுறதா அப்படின்னா எழுத சித்திரமும் கைப்பழக்கம்ங்கிற மாதிரி எழுத எழுத நாம் அந்த எழுத்தை திருப்பி பார்க்கிறப்ப விமர்சனங்களை சந்திக்கிறப்பதான் நம்ம வந்து அந்த எழுத்தை கை கொள்ள முடியும். I think அவருடைய ஃபர்ஸ்ட் புக்கா என்னன்னு தெரியல. இது வந்து இந்த எழுத்துக்களை பற்றிய சில வார்த்தைகள் அப்படிங்கிற புஸ்தகத்துல பதினெட்டு நாவல்கள் பற்றிய ஆஹ் விமர்சனத்தை எழுதியிருக்காரு. எப்படி இவர் பதினெட்டு நாவல் எழுதுறதை தாண்டி பதினெட்டு நாவலை பத்தி விமர்சனம் எழுதுறதுங்கிறது பெரிய வேலை, பெரிய பணியாச்சு, சாதாரண விஷயம் இல்லை. ஆனா பதினெட்டுமே ஒரு டிரான்ஸ்லேஷன்ல தமிழ்ல வந்த முக்கியமான நாவல்கள். அந்த நாவல்களுடைய கதைகள் வந்து போற வரிகள்ல நான் படிக்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஸோ ரொம்ப முக்கியமான நாவல்கள், ஆனா ரொம்ப ரேர் நாவல்கள். இது மிச்ச மற்ற புத்தகங்கள்ல கிடைக்காத நாவல்கள். இந்த பதினெட்டுமே இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க்ஸ் வந்து இதுல வந்து பதினஞ்சுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமான நாவல்கள். அந்த அந்த நாவல்களை வாசிக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாவல்களாக தெரிஞ்சுச்சு. ஸோ இன்னொரு விஷயம், இவர் இவர் இவருடைய எழுத்தை படிக்கிறப்ப புல் ஸ்டாப்பே வைக்காம எழுத முடியுமா? எனக்கு வந்து வாசிக்க ஆரம்பிச்சோன்னே நிஜமா எங்க தாத்தா நான் வந்துட்டார். எங்க தாத்தா பழைய காலத்துல இங்கிலாந்து லெட்டர் எழுதுவாரு, புல் ஸ்டாப்பே வைக்க மாட்டாரா மனுஷன். மொதல் வார்த்தை ஆரம்பிச்சது எங்க வரைக்கும் எங்கடா இவர் புல் ஸ்டாப் வைக்கிறாருன்னு தேட வேண்டியிருக்கும். அவ்வளோ அழகு தமிழ்ல எங்க அப்பா எங்க தாத்தா எழுதுவாங்க. அதுக்கு பிறகு இவரு இவருடைய ஒரு பேராகிராஃபை படிச்சோடனே மனுஷன் எங்கடா புல் ஸ்டாப் அப்படின்னு தேடல. இந்த ஒரு லைனை படிக்கிறேன் கேளுங்க. பசியின் வழியாக உடைந்த அரிசி துண்டு ஒன்றை வாயில் சுமந்து செல்லும் கருப்பு எறும்பின் எதிரில் சிறு கல் ஒன்று குறுக்கிடும் பொழுது இலகுவாக விலகிச் செல்வதும், எதிரில் அதே இடத்தில் பெரும் பாறை ஒன்று தடையாக நிற்கும் போது மேலேறி செல்வதும் வலி மிகுந்த கண்களுக்கு புலப்படாத பாதங்களில் இருக்கும் உறுதியை ஒத்தவை மனித மனங்கள். இங்கதான் புடிச்சிட்டோம். என்னடா சிம்பிளான இமேஜ் தான். நம்ம மனுஷ மனங்கிறது வந்து ஒரு சின்ன எறும்பு மாதிரி. எறும்புல ஏற முடியும்னா ஏறி போயிடுவோம், இல்ல கடந்து போயிடுவோம். ஒரு பாறையா இருந்தா அது மேல ஏறி போயிடுவோம். எப்படி நம்ம மனம் வந்து நம்ம பிரச்சனைகளை அணுகுவதற்கான ஒரு மொழியை சொல்லுதுங்கிற இந்த இடத்த சொல்றதுக்கு வந்து எப்படா எப்படி ஒரு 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 கவிதை மொழியை ஒருத்தனுக்கு தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் இன்னொரு வந்து ஒரு கதவுகள் திறக்கப்படும் போதினில் அப்படின்னு ஒரு ஒரு புத்தகம், அது ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு. அதுல இருக்கிற ஒரு கவிதையை பற்றி சொல்றார். இந்த கவிதையை படிச்சோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. அந்த கவிதையையும் அவங்களுக்கு சொல்லி காட்டணும்னு ஆசைப்படுறேன். கடவுளுக்கு மேலே பெண் அப்படிங்கிற ஒரு கவிதை. ஆண் சொல்றான், தரைக்கு மேலே படுக்கை கால்கள். நீங்க கட்டில்னு நினைச்சுக்கலாம். தரைக்கு மேலே படுக்கை கால்கள். பெண் சொல்றா படுத்துட்டே, படுக்கை கால்களுக்கு மேலே படுக்கை சட்டம்.
ஆஹ் இந்த பிளாட்ஃபார்ம் கீழே இருக்கிற சட்டம் நினைச்சு மறுபடியும் ஆண் சொல்றான், படுக்கை சட்டகத்திற்கு மேலே கட்டில் பலகை. பெண் சொல்றா, பலகைக்கு மேலே அந்த பெண். ஆண் சொல்றா திமிரோடு, அந்த பெண்ணுக்கு மேலே அந்த ஆண். மறுபடியும் பெண் சொல்றா, அந்த ஆணுக்கு மேல் நெய்யப்பட்ட துணி, கட்டில் மேல போர்த்திருக்கப்பட்டிருக்க துணி அப்படின்றா. மறுபடியும் ஆண் சொல்றான், அந்த ஆணுக்கு நெய்யப்பட்ட துணிக்கு மேலே கூரை விட்டங்கள். பெண் மறுபடியும் சொல்றா, கூரை விட்டைக்கு மேலே உத்தரங்கள் அப்படின்னா. மறுபடியும் ஆண் சொல்றான், உத்தரங்களுக்கு மேலே பனை ஓலை கூரை, அந்த வீடை பற்றி சொல்றான். மறுபடியும் பெண் சொல்றா, பனை ஓலை கூரைக்கு மேல் முகட்டில் ஓலை அப்படின்னு சொல்றான் பெண். ஆண் சொல்றான், முகட்டு ஓலைக்கு மேல் மூங்கில் முகட்டு தொப்பி, அதன் மேல் கடவுள் அப்படின்னு ஆண் சொல்லி திமிர முடிக்கிறான். பெண் சொல்றா, கடவுளுக்கு மேலே பெண். அவ்வளவுதான் எனக்கு தோணுச்சு. ஆஹ் என்ன தோணுச்சுன்னா, இந்த சமூகம் எல்லாத்தையும் பயமுறுத்தி வைப்பதற்காக கடவுள் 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 என்று நம்மளை சம்பிரதாயமாக பயமுறுத்தி கொண்டிருந்த போது communism உள்ள வந்துதான் கடவுளுக்கு மேலே ஒரு பெண் இருக்கிறாள், எனக்கான உரிமையை கொடு கேட்கிற குரலாக communism உலகம் முழுக்க உண்டு. அந்த குரல், அந்த தத்துவம் என்பது இன்றும் அழியாத தத்துவமாக நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அந்த தத்துவம் இந்த இந்த பதினெட்டு கட்டுரையில என்ன டிஃபரெண்ட், நான் எழுதுறதுக்கும் அவர் எழுதுறதுக்கும் இல்ல வேற ஒருத்தர் எழுதுறதுக்கும் கருப்பு அன் அன்பரசன் அவர்கள் எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று இந்த பதினெட்டையும் படித்து பார்க்கும்போது அவர் பதினெட்டையும் மார்க்சிய பார்வையில் பார்க்கிறார். இப்ப நீ வந்து வெறும் ஒரு நாவலாக ஒரு ஒரு படைப்பை பார்க்கிற, மார்க்சிய பார்வையில இந்த நாவல் என்னவா இருக்கு அப்படின்னு தன்னுடைய பர்சனல் அனுபவம் என்பதை தாண்டி நான் என்ன பார்க்கிறேன் என்றால் மார்க்சிய தத்துவத்துடன் ஒவ்வொரு நாவலையும் அணுகுகிறார். அது ஒரு தெர்மாமீட்டர் மாதிரி. இந்த தெர்மாமீட்டர் நான் எப்பயுமே கையில வச்சு நான் சொல்லுவேன், இன்னமும் சொல்வேன், நம்ம எப்பயுமே கையில வைத்துக் கொள்ளக்கூடிய தெர்மாமீட்டர் மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய தெர்மாமீட்டர். எல்லாத்தையும் அந்த தெர்மாமீட்டர் கொண்டு அணுகுகிறது. அந்த தெர்மாமீட்டர் தான் நம்ம எப்பயுமே கையில இருக்க வேண்டிய தெர்மாமீட்டர். இப்படி இவருடைய பார்வை மார்க்சிய பார்வையோடு இந்த பதினெட்டு நாவல்களையும் அணுகி இருக்கிறார். இன்னும் நீங்கள் வாசிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. இன்னும் அற்புதமான படைப்புகள் உங்களிடம் வரட்டும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.